Hi friends, welcome to KBC Samaiyal. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சூப்பரான சிக்கன் பிரட்டல் செய்ய போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷனும் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குற புது வியூவர்ஸும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ அடுப்பில் வந்து கடாயை வந்து வச்சுக்கலாம். இதில் 3/4 ஸ்பூன் அளவுக்கு மல்லி சேர்த்துப்போம். 3/4 ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் சீரகம், 2 ஏலக்காய், கொஞ்சமாக கல்பாசி, ஒரு சின்ன துண்டு அன்னாசிப்பூ, 2 துண்டு பட்டை, கொஞ்சமாக ஜாதிபத்திரி, 2 கிராம்பு, ஒரு பிரியாணிலே கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துப்போம். இப்போ ஸ்டவ் லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து விட்டுப்போம். நல்லா வாசனை அளவுக்கு வறுத்துக்கிட்டால் போதும். நம்ம எப்போதுமே மசாலா பொருட்களை வந்து டேரெக்டாக மசாலா பவுடரை வந்து சேர்க்காம இந்த மாதிரி நம்ம ஃப்ரெஷ்ஷாக மசாலா பொருட்களை வறுத்து அரைச்சி செய்யும் போது டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். வாசம் அவ்வளோ சூப்பராக வந்துருக்கும். நல்லா வாசனை அளவுக்கு வறுத்து வந்து விட்டுப்போம். லைட்டாக வறுத்துட்டதுக்கப்புறம் 3 காஷ்மீரி வத்தல் வந்து சேர்த்துக்கலாம். இது வந்து காரம் இருக்காது, கலர் நல்லாயிருக்கும், அதனால வந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் இது போல் நார்மல் வத்தல் கூட சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வறுத்து வந்து விட்டுப்போம். இப்போ வாசனை வர அளவுக்கு நல்லா வறுத்து வந்து விட்டாச்சு. இப்போ நம்ம இதை எடுத்து வந்து வச்சிடலாம். இப்போ எல்லாத்தையும் பிளேட்லேருந்து எடுத்து வந்து வச்சுட்டு இது நல்லா ஆறட்டும். இப்போ அதே கடாயில் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்து நல்லா சூடாகி வரட்டும். இப்போ எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு. நான் ஒரு வெங்காயத்தை நீளமாக கட் பண்ணி வச்சிருக்கேன், அதை வந்து சேர்த்துப்போம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து வதக்கும் போது சீக்கிரமாக வந்து வதங்கிடும். ஸ்டவ்வை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விட்டுப்போம். வெங்காயம் நல்லா வதங்கி நல்லா பொன்னிறமாக செவந்து வந்து வரணும். அந்தளவுக்கு வந்து இருக்கணும். நம்ம இந்த மாதிரி வந்து சிக்கன் பரட்டலுக்கு வந்துட்டு இந்த மாதிரி நல்லா ஃப்ரைட் ஆனியன்ஸ் மாதிரி சேர்க்கும் போது ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ ஒரு பாதி அளவுக்கு நல்லா செவந்து வந்து வந்துடுச்சு. இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சியும் பூண்டி தட்டி வந்து வச்சுட்டு அதை வந்து சேர்த்துப்போம். நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்கிறது இந்த மாதிரி தட்டி போடும்போது நல்லா ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்லையும் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுப்போம். வெங்காயம் இன்னுமே நல்லா செவந்து வந்து வரட்டும். இந்த அளவுக்கு நல்லா செவந்து வந்து வந்துருச்சு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். அரை கிலோ சிக்கன் நல்லா மஞ்சத்தூள் போட்டு கழுவி வந்து வச்சுருக்கு, அதை வந்து சேர்த்துப்போம். இப்போ இந்த எண்ணெயோடையே நல்லா வந்து வதக்கி வந்து விட்டுடலாம். இப்போ இந்த அளவுக்கு வதக்கி விட்டாச்சு. இப்போ ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டு வச்சிருவோம். அந்த எண்ணெயே நல்லா வேகட்டும். இப்போ நம்ம வறுத்து வச்சுக்கிறது எல்லாமே நல்லா ஆறிடுச்சு. இப்போ மிக்சி ஜாரில் வந்து சேர்த்துக்கலாம். நல்லா ஈரம் இல்லாத மிக்சி ஜாராக பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இப்போ நல்லா ஃபைன் பவுடர் அரைச்சி வந்து எடுத்துப்போம். இப்போ நல்லா அரைச்சி வந்து எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு நல்லா ஃபைனாக அரைச்சிக்கோங்க. குறை குறைப்பாக இருந்துச்சுன்னா டேஸ்ட் வந்து நல்லா இருக்காது. இந்த அளவுக்கு நல்லா ஃபைனாக வந்து அரைச்சிக்கோங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா வந்து வதக்கி விட்டுடுவோம். லைட்டாக தண்ணி பிரிஞ்சு வந்திருக்கு. நம்ம இந்த மாதிரி ஃப்ரைட் ஆனியன்ஸோடு சேர்த்து சிக்கன் வந்து வதக்கும் போது அதோட ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்கும். சிக்கன் நல்லா பிடிச்சிருக்கும். போதும், நல்லா இந்த அளவுக்கு வதக்கி விட்டாச்சு. இப்போ நம்ம வறுத்து அரைச்சி வச்சிருக்க மசாலாவை வந்துட்டு இதில் சேர்த்துக்கலாம்.
எவ்வளோ சிக்கன் வாங்கி செய்றீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி மசாலா பொருட்கள் அளவுல கூட்டியோ குறைச்சியோ சேர்த்துக்கோங்க. நான் அரை கிலோ சிக்கனுக்கு இந்த அளவுகள் வந்து எடுத்துருக்கிறேன். இப்போ இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துப்போம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். வதக்கும் போதே அவ்வளோ சூப்பராக இருக்கும், நல்லா டெம்டிங்காக வந்துருக்கும். இந்த அளவுக்கு நல்லா வதக்கி வந்து விட்டாச்சு. இப்போ ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சு சிக்கனை வந்து மூடி போட்டு வச்சிடலாம். நல்லா வேகட்டும். தண்ணி எதுவுமே சேர்க்க தேவையில்லை. சிக்கனே நல்லா தண்ணி ஊறி வரும், அதுவே நல்லா சாஃப்டாக வந்து வெந்துடும். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ தண்ணியில் நல்லா பிரிஞ்சு வந்து வந்திருக்கு. சிக்கன் நல்லா பாதி அளவுக்கு வெந்துடுச்சு. இந்த ரோஸ்ட் மாதிரி செய்யறதுனால தண்ணி எதுவுமே சேர்க்க தேவையில்லை. அந்த தண்ணியிலேயே நல்லா வந்து வெந்துடும். நம்ம தண்ணியெலாம் சேர்த்தோன்னா அதை வற்ற வைக்கிறது ரொம்ப நேரம் ஆகும், கிரேவி மாதிரி ஆகிடும். எடை எடை நல்லா கலந்து விட்டுக்கோங்க, நல்லா அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. அந்த கிரேவி மாதிரி இருக்கிற தண்ணி எல்லாமே நல்லா வற்றி நல்லா வந்து ரோஸ்டாகி வரணும். அந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுப்போம். இப்போ இன்னொரு 10 நிமிஷம் ஆயிருக்கு. பாருங்கள், நல்லா அந்த கிரேவியில் நல்லா வற்றி இந்த அளவுக்கு வந்து வந்திருக்கு. எண்ணெய் மட்டும் தனியாக பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ நம்முடைய சூப்பரான சிக்கன் பிரட்டல் ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக வந்திருக்கும். இதை அப்படியே சுட சுட வந்து சர்வ் பண்ணிடலாம். இந்த சிக்கன்லாம் எடுத்துகிட்டு மீதி இருக்கிற அந்த மசாலா எண்ணெயோட அந்த சூடான சாதத்தை போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக வந்துருக்கும்.
இப்போ நம்மளோட சிக்கன் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சிக்கன் வறுவல் தயிர் சாதம், சாம்பார் சாதம், ரச சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். பரோட்டா, சப்பாத்தி, நான் எல்லாத்துக்குமே வேறு லெவல் காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் விட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணும் மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் சிக்கன் ரெசிபிஸ் நிறைய போட்டிருக்கோம். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். மறக்காம செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். Thanks for வாட்சிங்.